தானியேலின் தீர்க்க தரிசன புஸ்தகம். சோ ஆறாம் அதிகாரத்தை நாம் எடுத்துக்கொள்ளலாம். தானியேலின் தீர்க்க தரிசன புஸ்தகம் ஆறாம் அதிகாரத்திலே பத்தாவது வசனத்தை நாம் எல்லாரும் சேர்ந்து வாசிக்கலாம். தானியேலின் தீர்க்க தரிசன புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் பத்தாவது வசனம். தானியேலோ வென்றால் அந்த பத்திரத்திற்கு கையெழுத்து வைக்கப்பட்டது என்று அறிந்த போதிலும் தன் வீட்டுக்குள்ளே போய் தன் தன்மேல் தன் மேல் அறையிலே எருசலேமுக்கு நேராக பலகணிகளை திறந்திருக்க அங்கே தாம் முன் செய்து வந்தபடியே தினமும் மூன்று வேளை தன் தேவனுக்கு முன்பாக முழங்கார் படியிட்டு ஜெபம் பண்ணி ஸ்தோத்திரம் செலுத்தினான். அப்பொழுது அந்த மனுஷர் கூட்டம் கூடி தானியேல் தன் தேவனாய் தேவனுக்கு முன்பாக ஜெபம் பண்ணி விண்ணப்பம் செய்கிறதை கண்டார்கள். பின்பு அவர்கள் ராஜாவுக்கு முன்பாக வந்து நின்று ராஜாவின் தாக்கீதை குறித்து, எந்த மனுஷனாகிலும் முப்பது நாள் வரைக்கும் ராஜாவாகிய உம்மை தவிர எந்த தேவனையாகிலும் மனுஷரை ஆகிலும் நோக்கி யாதொரு காரியத்தை குறித்து விண்ணப்பம் பண்ணினான் அவன் சிங்கங்களின் கெபியிலே போடப்பட வேண்டும் என்று நீர் கட்டளையிட்ட பத்திரத்திலே கையெழுத்தீர் வைத்தீர் அல்லவா என்றார்கள். அதற்கு ராஜா, அந்த காரியம் மேதியருக்கும் பெர்சியருக்கும் இருக்கிற மாறாத பிரமாணத்தின்படி உறுதியாக்கப்பட்டதே என்றார். இருபத்தி இருபதாவது வசனம் வாசிக்கலாம். ராஜா கெபியின் கிட்ட வந்தபோது துயர சத்தமாய் தானியேலை கூப்பிட்டு, தானியேலே, ஜீவனுள்ள தேவனுடைய தாசனே, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை சிங்கங்களுக்கு தப்புவிக்க வல்லவராய் இருந்தாரா என்று தானியேலை கேட்டான். அப்பொழுது தானியேல், ராஜாவே, நீர் என்றும் வாழ்க, சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தாதபடி தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி அவைகளின் வாயை கட்டி போட்டார். அதேனென்றால் அவருக்கு முன்பாக நான் குற்றமற்றவனாய் காணப்பட்டேன். ராஜாவாகிய உமக்கு முன்பாகவும் நான் நீதி கேடு செய்ததே இல்லை. கைகளை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா சொல்லுவோம். வேதம் சொல்லுகிறது, தானியேல் என்கிற ஒரு தேவனுடைய மனிதன் அவன் இருக்கிற அந்த ராஜ சமூகத்தில் ஒரு முக்கியமான ஒரு பிரஜையாய் அவன் இருந்தான். அவனுக்கு விரோதமாய் ஒரு தாக்கீது உண்டாக்கப்பட்டது. அவனை கொல்ல வேண்டும் என்று அவனை சுற்றி இருக்கிற ஜனங்கள் எல்லாம் தீர்மானம் எடுத்து அவன் பேரில் ஒரு குற்றமும் கண்டுபிடிக்காம கடைசியாய் ஜெப விஷயத்துல ஆராத ஆண்டவரை ஆராதிக்கிற விஷயத்துல ஒரு குற்றத்தை கண்டுபிடிச்சாங்க. முப்பது நாள் அளவும் யாரும் ராஜாவை தவிர வேற யாரையும் வணங்கக்கூடாது என்று ராஜாவிட்டே ஏமாத்தி கையெழுத்து வாங்கிட்டாங்க. அப்படி ஒருவேளை இந்த முப்பது நாளும் ராஜாவை தவிர வேற யாரையாவது வழிபட்டால் அவர்கள் சிங்கங்களுடைய கெபியிலே போடப்படுவார்கள் என்று மேதியா பெர்சியா ராஜ்யங்களுக்கு அப்படியே எழுத்து மூலமாய் அறிவிக்கப்பட்டது. எழுத்து மூலமாய் அறிவிக்கப்பட்டதை ராஜா கூட திரும்பி மாத்த முடியாது. இப்போ தானியேலுடைய வாழ்க்கை அவனுடைய கையில இல்லை, அவனுடைய உயிர் அவனுடைய கையில இல்லை. அந்த ராஜா அவனுக்கு ரொம்ப பிரியமானவர் தான், ராஜாவுக்கு பிரியமானவன். ராஜா கையில கூட அவனுடைய உயிர் இல்லை, அவ்வளவுதான், முடியக்கூடிய ஒரு சூழ்நிலையில. ஆனால் என்னுடைய வேதம் சொல்லுகிறது, தன்னுடைய வாழ்க்கை தன்னுடைய கையில இல்லாத போதும் ஒரு சலசலப்பு கூட இல்லாம கர்த்தர் சமூகத்திலே அமைதியா இருந்தான், சும்மா இருந்தான். சரி, கர்த்தர் நடத்துவார். விசுவாசத்தோட எப்பவும் அவன் பண்ற ஜெபத்தை ஜெபம் பண்ணிட்டு தைரியமா பயப்படாம நடக்கிறது நடக்கட்டும், கர்த்தர் செய்யறத செய்யட்டும். வேதம் சொல்லுகிறது, அவனுடைய அமைதியினுடைய முடிவில ஆண்டவர் சிங்கங்களுடைய வாயை தூதர்களை கொண்டு கட்டி போட்டு அவனுக்கு ஒரு பெரிய விடுதலையை கர்த்தர் கொடுத்தார். சிங்கங்கள் அவனை சேதப்படுத்தவே இல்லை. நான் நம்புறேன், உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய காரியங்கள் கை மிஞ்சி போகும்போது இரண்டாவது நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்க அமைதியா இருக்கணும்னு ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். நீங்க அமைதியா இருங்க. நீங்க எப்பவும் ஜெபிக்கிற ஜெபத்தை ஜெபிங்க. நீங்க எப்பவும் போடுற உபவாசத்தை நீங்க போட்டுட்டே இருங்க. கர்த்தரை சேவித்து கொண்டே இருங்க. நான் நம்புறேன், ஆண்டவரே யுத்தத்தை நடப்பிக்கிறவர், ஆண்டவரே சிங்கங்களுடைய வாயை கட்டி போடுகிறவர், ஆண்டவரே உங்களுக்கு உதவி செய்கிறவர். உங்க கை மிஞ்சி போகும்போது கர்த்தரே இறங்கி வந்து உங்களுக்கு அற்புதம் செய்ய வல்லவராயிருக்கிறார். அந்த தானியேலின் தேவன்தான் இன்றைக்கு இந்த மூன்றாவது மாதம் ஒன்றாம் தேதி உன்னுடைய கரத்தை பிடித்து சொல்லுகிறார், கர்த்தர் உனக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள். நான் நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். மகளே இந்த சூழ்நிலையில, மகனே இந்த சூழ்நிலையில உன் கை மிஞ்சி உன் வாழ்க்கை போகும்போது கர்த்தர் சமூகத்துல அமைதியாய் நீ தரித்திரு. கர்த்தருடைய வார்த்தைக்காக நீ காத்திரு. ஆண்டவருடைய செயலுக்காக நீ தரித்திரு. தேவனே உனக்கு யுத்தம் பண்ணி காரியங்களை கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். ஹல்லேலூயா. சோ இந்த மூன்றாவது மாதத்துல ஆண்டவர் எல்லாரும் பார்த்தும் கர்த்தர் சொல்றாரு, கண்ணீரோடு விதைக்கிறவன் கம்பீரத்தோடு அறுப்பான். கண்ணீரோடு விதைச்சிட்ட நீ, ஆனா கம்பீரத்தோடு அறுக்கிற அறுவடை என் கையில இல்லை, அறுவடை கர்த்தர் கையில தான் இருக்குது. இந்த மாதத்துல அதை நிறைய பேர் நீங்கள் பார்க்க போகிறீர்கள். நான் நம்புறேன், இந்த மாதம் ஒரு ஸ்பெஷலான மாதம். உங்களுக்கு கை மிஞ்சி போன நிறைய காரியத்தை கர்த்தர் இந்த மாதம் உங்களுக்காக செய்ய போகிறார். இங்க இருக்கிற நிறைய பேருக்கு மிஞ்சி போன சில பாரங்களை ஆண்டவரே கொண்டு வந்து கர்த்தர் நிறுத்த போகிறார். உனக்கு மிஞ்சி போன தேவையை கர்த்தர் சந்திக்க போகிறார். உங்களை மிஞ்சி இருக்கிற சரீர போராட்டத்தை கர்த்தர் தாங்கி, கர்த்தர் ஏந்தி, கர்த்தர் உங்களுக்கு ஒரு அற்புதமான சுகத்தை கர்த்தர் இந்த மாதம் கொடுக்க போகிறார். நம்புறவங்க மட்டும் அப்படியே தேவ சமூகத்துல எழும்பி நின்று, thank you Jesus, thank you Holy Spirit.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என் கரத்துல எதுவுமே இல்லை, என் கரத்துல எதுவுமே இல்லை, கரத்துல எதுவுமே இல்லை. என் பிள்ளை என் கையில இல்லை பாஸ்டர், என் சூழ்நிலை என் கையில இல்லை, என் கையை விட்டு அது மிஞ்சி போயிடுச்சு. எனக்கு வர்ற வருமானம் அது என் கையில இல்லை. எனக்கு அநேக நாட்களாக தடைபட்டிருக்கிற பணம் அது என் கையில இல்லை. அது வருமா வராதா? வரும்ன்ற நம்பிக்கை கொஞ்ச நாள் இருந்துச்சு. ஆனா இப்போ என் கை மிஞ்சி அது அடுத்தவங்களுடைய கையில போயிடுச்சு, கை மிஞ்சி போயிடுச்சு. தேவன் இந்த மாதம் வந்திருக்கிறார், இந்த மாதம் அசைவாடுகிறார். முடிஞ்ச உங்க கைகளை மட்டும் மேல உயர்த்தி உங்க சார்பில் நான் விழுறேன் ஆண்டவரே, உங்க சமூகத்துல நான் விழுறேன் ஆண்டவரே, உங்க பிரசன்னத்துக்குள்ளே நான் விழுறேன் ஆண்டவரே. சொல்லுங்க அப்பா பார்த்து, ஒவ்வொருத்தரும் ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, ஆண்டவரே உம்முடைய கரத்திலே விழுறேன். எல்லாரும் அப்படிப்பட்ட சூழ்நிலையில வந்திருக்கிறவங்க, அப்படிப்பட்ட தேவைகளோடு வந்திருக்கிறவங்க கர்த்தருடைய சமூகத்துல, ஏசப்பா சமூகத்துல இந்த மாதம் கர்த்தர் தான் உங்களோட பேசியிருக்கிறார். கண்ணீரோடு விதைக்கிற உங்களுக்கு கம்பீரமாய் அறுவடை என் கையில இல்லையே, அறுவடை என் கையில இல்லையே, அற்புதம் என் கையில இல்லையே, நான் செய்ய முடியாதே, நான் கர்த்தர் செய்ய வல்லவரா இருக்கிறார். கர்த்தரை நம்புறீங்களா? கர்த்தருடைய வார்த்தையை நம்புறீங்களா? ஹல்லேலூயா.